ஆரா அமுதே அடியேன் உடலம் நின்பால் அன்பாயே. ஆரா அமுதே அடியேன் உடலம் நின்பால் அன்பாயே. நீராய் அலைந்து கரையவுருக்குகின்ற நெடுமாலே. நீராய் அலைந்து கரைய உருக்குகின்ற நெடுமாலே. சீரார் சென்னல் கவரி வீசும், சீரார் சென்னல் கவரி வீசும் செழுநீர் திருக்குடந்தை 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 ஏறார் கோலம் திகழக் கிடந்தாய் கண்டேன் எம்மானே, கண்டேன் எம்மானே. திருக்குடந்தை ஏறார் கோலம் திகழக் கிடந்தாய் கண்டேன் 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 எம்மானே. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். பக்தி நேரம் அப்படிங்கிற நிகழ்ச்சியின் மூலமாக உங்க எல்லாரையும் ஒவ்வொரு நாளும் சந்தித்து பல அற்புதமான திருத்தலங்களின் பெருமை என்ன, அங்கு இருக்கக்கூடிய தெய்வம் அந்த க்ஷேத்திரத்துக்கு எழுந்தருளுவதற்கான காரணம் என்ன, யாருக்கெல்லாம் அவர் தவத்தின் பொழுது காட்சி கொடுத்தார், எப்படியெல்லாம் அனுகிரகம் செய்கின்றார், இப்படி பல சுவாரஸ்யமான சரித்திரங்களை நம்ம அனுபவிச்சு கொண்டு வந்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல நூத்தி எட்டு வைணவ தேசங்களுடைய ஒரு பெருமை என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். இன்றைய தினம் பார்க்கக்கூடிய வைணவ தேசம் இருக்கே, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திருத்தலம். எப்படி திருவரங்கம் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கம், அது மாதிரி திருமலை என்று சொல்லக்கூடிய திருப்பதி பெருமாள், இந்த ரெண்டு பெருமாளுக்கு அடுத்து ஆழ்வார்கள் மங்களாசாசனம் நிறைய பண்ணிய ஒரு திருத்தலம் அப்படின்னா அது இந்த திருத்தலம் அப்படின்னே சொல்லலாம்.
இன்னும் இந்த திருத்தலத்துக்கு என்ன பெருமை அப்படின்னு பார்த்தா, முதல்ல ரெண்டு க்ஷேத்திரம் சொன்னேன் இல்லையா, அந்த ரெண்டு க்ஷேத்திரத்து பெருமாளோடும் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு திருத்தலம் இந்த திருத்தலம். அப்படிப்பட்ட சோழ நாட்டு திவ்ய தேசம் பன்னெண்டாவது திவ்ய தேசம் திருக்குடந்தை என்று சொல்லக்கூடிய கும்பகோணம் எனும் திவ்ய தேசம். திருக்குடந்தையில இறைவன் எந்த நாமத்தில் எழுந்தருளி இருக்கின்றார் அப்படின்னா சாரங்கபாணி அப்படிங்கிற திருநாமம். இந்த சாரங்கபாணியாக இருக்கக்கூடிய சுவாமியே சக்கரபாணியாகவும் இருக்கின்றார். அதே சுவாமி ராமசுவாமியாகவும் அங்கு இருக்கின்றார். தாயாருக்கு என்ன திருநாமம்னு பார்த்தா கோமளவல்லி என்று சொல்லக்கூடிய அழகான ஒரு திருநாமம். அந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய புஷ்கரணிக்கு ஹேமவல்லி புஷ்கரணி அப்படின்னு சொல்கின்றோம். அது மாதிரி இங்க எத்தனையோ பேருக்கு இறைவன் அனுகிரகம் செய்திருக்கின்றார். ஒத்தரா ரெண்டு பேரான்னு பார்த்தா அப்படி சொல்லிட முடியாதான். கணக்கில் அடங்காத சரித்திரங்கள் அவ்வளவு இருக்கு இந்த கோவிலுக்கு. அப்படி பார்க்கும் பொழுது இந்த கும்பகோணம்னா முதல்ல என்னன்னு தெரியணும். திருக்குடந்தை அப்படின்னு பெயர் சொல்றோமே, அது ஏன் அப்படின்னா ரெண்டு விதமாக சொல்லலாம். ஒன்று, இன்னைக்கு காலத்துல நம்ம என்ன கேள்விப்படுறோம் அப்படின்னு பார்த்தா, எந்த கோணத்துல பார்த்தாலும் ஒரு கும்பம் தெரியும் அப்படின்னு சொல்வார்கள். கோணம் அப்படின்னா ஆங்கிள் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு இல்லையா? சோ நம் கண் பார்வையால எந்த ஆங்கிள் நம்ம சுத்தி திரும்பி பார்த்தாலும் ஒரு கோவிலோட கும்பம் நமக்கு தெரியும். ஏன்னா அவ்வளவு சைவ ஸ்தலங்கள், அவ்வளவு வைணவ ஸ்தலங்கள், கௌமார ஸ்தலங்கள், எதை சொல்றதுன்னு தெரியாது. பிள்ளையார், முருகன், சிவன், விஷ்ணுன்னு அத்தனை பேருக்கும் அம்பாள் உள்பட கோவில்கள் கணக்கில் அடங்காது இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம் கும்பகோணம்ங்கிறது. இது ஒரு விதமா சொல்றது. ஆனா வாஸ்தவத்துல திருக்குடந்தை கும்பகோணம் இதற்கு ஏன் பெயர் அப்படின்னு பார்த்தா, பிரம்மதேவர் ஒரு சமயம் ஒரு கும்பத்துல, அதாவது கும்பம்னு நம்ம சொல்லுவது ஒரு பானை மாதிரி இருக்கும், அது அந்த கும்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது தங்க கும்பம். அதுல நிறைய அமிர்தமானதையும் வைத்து வித்துக்களையும் அதுல போடுறாராம். வித்துக்கள்னா அடுத்த சிருஷ்டிக்கு தேவையான அந்த வித்துக்கள். அந்த வித்துக்களை அந்த கும்பத்துல போட்டு பிரம்மா எங்க வைக்கிறார் அப்படின்னு பார்த்தா ஹிமாச்சலத்துல வைத்தாராம். ஹிமாச்சலத்துல இருக்கக்கூடிய அந்த கும்பமானது கங்கையில அப்படியே தள்ளி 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 வந்து கங்கையிலேருந்து நேரா யமுனை வழியா வந்து, யமுனையிலேருந்து கீழே கோதாவரிக்கு வந்து, கோதாவரியிலேருந்து அப்படியே கிருஷ்ணாவுக்கு வந்து, கிருஷ்ணாவிலேருந்து நமக்கு கொஞ்சம் மேல இருக்கக்கூடிய பாலாறு அதற்கு வந்து, பாலாறுலேருந்து காவிரிக்கு வந்ததாம். நதிநீர் இணைப்பு திட்டம்னு இப்ப சொல்றோம். ஆனா அப்பவே நதிகள் எப்படி இணைந்து இருந்திருக்குங்கிறத நம்ம பார்க்க முடியறது குடந்தையினுடைய ஒரு வரலாறு, ஒரு சரித்திரத்தை தெரிஞ்சுக்கும் பொழுது. அப்படி காவிரி தீரத்துக்கு வந்ததாம்.
காவிரி பகுதியில வரும் பொழுது, இந்த இடத்துக்கு வரும் பொழுது ஒரு ஓரமா அப்படி சாஞ்சதாம். சாஞ்சு அந்த வித்துக்கள் எல்லாம் கீழே விழுந்ததாம். அப்படி கும்பம் ஓரமாக சாய்ந்து அடுத்த சிருஷ்டிக்கு காரணமாக இருந்தபடியினால் கும்பகோணம் அப்படிங்கிற திருநாமம் இந்த இடத்துக்கு வந்தது. திருக்குடந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய இதே க்ஷேத்திரம் பாஸ்கர க்ஷேத்திரம் என்றும் அழைக்கப்படுகின்றது. பாஸ்கரன் அப்படின்னா யாரு? சாக்ஷாத் சூரிய பகவான் தான். சூரிய பகவானுக்கு மமதை ரொம்ப ஜாஸ்தியாக இருந்ததா ஒரு சமயத்துல. அதனால என்ன பண்ணினார், தன்னுடைய முழு சக்தியையும் கொண்டு வெளிச்சம் ஒரு பக்கம், சூடு மறுபக்கம் என்று அதேட்டு எல்லாருக்கும் ஒரு கஷ்டம் ஏற்படுகின்றது. அப்போ சூரியனுக்கு இவ்வளவு அகங்காரம் இருக்கக்கூடாது என்று இறைவன் நினைத்தாராம். அவர் என்ன பண்ணினார், தன்னுடைய சுதர்சன சக்கரமானதை பார்த்தாராம். அந்த சுதர்சன சக்கரமானதை பார்த்து ஒரு சமிக்ஞையை கொடுக்க சக்கராயுதமானது அவர் கையிலிருந்து கிரு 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 கிருன்னு கிளம்பி அந்த தீர்த்தத்துல போய் உட்கார்ந்ததாம். உட்கார்ந்து என்ன ஆச்சு அப்படின்னா, சூரியனை காட்டிலும் பன்மடங்கு பிரகாசமானதை தந்ததோடு அல்லாது சூரியன் தரக்கூடிய அத்தனை சூடையும் அது தணித்ததாம். அந்த சக்கரமே சக்கரபாணி என்று சொல்லக்கூடிய தெய்வமாக அதன் பின்னர் பெருமாளே எழுந்தருளினாராம். சக்கரம்தான் சக்கரபாணியாக அந்த இடத்துல இருக்கார். இந்த சக்கரபாணி யாரு அப்படின்னார், அவர் சாக்ஷாத் ஸ்ரீ ராமபிரான் சாரங்கபாணியாக அங்கு வீற்றிருக்கக்கூடிய பெருமாளே. அதே போல ராமசுவாமியாக இந்த இடத்துல பகவான் வீற்றிருப்பதும் ரொம்ப அழகான ஒரு திருக்கோலம். அந்த கோவிலுக்குள்ள போனாலே அவ்வளவு அழகு, நல்ல பெரிய பெருமாளாக இருப்பார், பெரிய மூர்த்தம், அமர்ந்த திருக்கோலத்துல இருப்பார், பட்டாபிஷேக கோலத்துல இருப்பார். லக்ஷ்மண சுவாமி, பரதன், சத்ருகணன், தாயார் சீதா, ஆஞ்சநேயர்னு அத்தனை பேரும் அங்கு இருக்கின்றார்கள். இதுல ஆச்சரியம் என்ன அப்படின்னு பார்த்தா, பட்டாபிஷேகம் அப்படிங்கிறதுனால சுவாமி என்ன பண்றார், தன் கையில வில்ல வச்சுக்கலையாம். எப்ப பார்த்தாலும் நானே தானே இப்ப அந்த வில்ல வச்சுட்டு இருக்கேன், இப்ப எனக்கு பட்டாபிஷேகம் இந்த நேரத்திலையும் நான் தான் வச்சுக்கணுமா அப்படிங்கிறச்ச இளைய பெருமாள் சொன்னாராம், வேண்டாம் அண்ணா, உங்களுடைய அந்த வில்லையும் நான் வைத்துக் கொள்கிறேன் என்று லக்ஷ்மண சுவாமி வாங்கிட்டாராம். அதனால இன்னைக்கும் அந்த கோவில்ல போய் நாம் சேவை பார்த்தோம் என்றால் அங்கு லக்ஷ்மண சுவாமி கையில இரண்டு வில் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆஞ்சநேய சுவாமி ராமாயணத்தை பாடுகின்றாராம். ஆனந்தமாக பாடி தன் கரமலரால் கூப்பிக்கொண்டு ராமாயண புஸ்தகத்தையும் வைத்துக்கொண்டு ராமாயண கதைகளை அழகாக பாடுகின்றார் இந்த ஒரு திருத்தலத்துல. இப்படி இவை எல்லாம் சேர்ந்தது இந்த திருக்குடந்தை என்று சொல்லக்கூடிய திருத்தலம். சரி, முக்கியமான பெருமாள் சாரங்கபாணி அப்படின்னு சொல்றோமே, அதோடு இங்க இருக்கிற பெருமாளுக்கு திருநாமம் ஆரா அமுதன் என்று பெயராம். ஆராமுதனாக இருக்கின்றார் பெருமாள். எப்படி அப்படிங்கிற இந்த திருநாமம், எதனால் இறைவன் இங்கு வந்தார் அப்படிங்கிறது ரொம்ப ஆனந்தமான ஒரு சரித்திரம்.
ரெண்டு மூணு சரித்திரங்கள் உண்டு அப்படிங்கிறத முதல்லயே சொன்னேன். அதுல முதல் சரித்திரம் எது அப்படின்னு பார்த்தா பிருகு மகரிஷி அப்படிங்கிறவரை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். திருமலை என்று சொல்லக்கூடிய திருப்பதி மகாத்மியமானதை ஸ்மரிக்கும் பொழுது பிருகு மகரிஷி தெய்வங்கள்ல யார் சாத்வீகமா இருக்கா, அதாவது தேவதா ஸ்வரூபங்கள்ல சத்வகுணத்தோடு இருக்கக்கூடிய தெய்வம் யாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு வரத்துக்காக போறார். எதற்கு அப்படின்னா யார் சத்வகுணம் ஓங்கி இருக்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் ஹவிர்பாகம் பூர்ணாகுதி கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த ஆகுதின்னு சொல்லக்கூடியதை கொடுக்கணும் என்று லோகக்ஷேமத்துக்காக ஒரு யாகத்தை முனிவர்கள் எல்லாம் நடத்துகின்றார்கள். அந்த சமயத்துல யாருன்னு பார்த்துட்டு வர்றதுக்காக பிருகு கிளம்புறாராம். முதல்ல பரமேஸ்வரன் இருக்கக்கூடிய ஈசான்யத்துக்கு போறார். அங்க போனா ஏகாந்தமாக பார்வதியும் பரமேஸ்வரனும் இருக்கின்றார்கள். காளிதாசன் பாடியது போல வாகத்தாவிவ சம்பிருத்தௌ வாகத்த பிரதிபத்தைய ஜெகத பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரவ் என்று சொல்வது போல பார்வதி பரமேஸ்வரனாக அவ ரெண்டு பேரும் இருக்கா. ஆனந்தமா இருந்துட்டு இருக்கா, நல்ல நர்த்தனம் ஆடின்னு இருக்கா. கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் ஆச்சு பிருகு வந்து. அவர்கள் ரெண்டு பேருமே பார்க்கல. கோபம் வந்த பிருகு அங்க ஒரு சாபத்தை கொடுத்துட்டு அடுத்து சத்தியலோகத்துக்கு வருகின்றார். அங்கு பிரம்மதேவரோ பிருகு வந்ததை கவனிக்காம சிருஷ்டி வேலையை ஒரு பக்கம் பார்த்துட்டு சரஸ்வதியானவள் பேசிக்கொண்டிருப்பதை மறுபுறம் கேட்டுக்கொண்டபடி இருந்தாராம். இதனால இன்னும் கோபம் ஏற்பட்டது பிருகுவுக்கு. பிரம்மாவுக்கும் ஒரு சாபத்தை கொடுத்தார். அங்கேந்து கிளம்பி மூன்றாவது மகாவிஷ்ணு வீற்றிருக்கக்கூடிய அந்த வைகுண்டத்திற்கு வந்தாராம். அங்கு வந்தா மகாலட்சுமி பாத சேவனம் பண்ணிட்டு இருக்கா. இவர்கள் இருவருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படி பார்த்துட்டு இருந்தா கூட பெருமாள் யோகத்துல இருக்கார், கண்ணை மூடின்னு இருக்கார். யோகத்துல இருந்தாலும் சுத்தி நடக்கிறதெல்லாம் அவருக்கு நன்னா தெரியும். பிருகு வந்திருக்காருன்னு தெரிஞ்சும் கண்ணை மூடிண்டபடியே இருந்தாராம். பார்த்தார் பிருகுவுக்கு, இது என்ன ஒவ்வொரு இடத்துலையும் ஒருத்தரும் நம்ம வந்திருக்கோங்கிறத கவனிக்க கூட மாட்டேங்கிறாளே அப்படிங்கிற அந்த ஒரு கோபம் ஏற்பட்டதுனால என்ன பண்ணார், நேரா போய் பெருமாளுடைய வக்ஷஸ்தலத்தை ஒரு உத உதச்சாராம். திருமார்ப உதச்சார். திருமார்ப உதச்ச உடனே அப்படி முழிச்சு பார்த்த பெருமாள் சொல்றாராம், பிருகு மகரிஷே, உங்க காலுக்கு ஏதாவது அயர்க்க போறது, ஏன்னா என்னுடைய மார்பு இருக்கே அது ரொம்ப கரடு முரடானது, உங்க பாதம் ரொம்ப மிருதுளமானது இல்லையா, அதனால உங்க பாதத்துக்கு ஏதாவது ஆயிடுத்தா பார்க்கிறேன் அப்படின்ட்டு பார்த்து அந்த பிருகு மகரிஷிய சமாதானம் செய்கின்றார். உங்க கால் படணுங்கிறதுக்காகத்தான் நான் கண்ணை மூடின்னு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். இப்ப பிருகுவுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுத்து. இறைவன்ல தேவதா ஸ்வரூபங்கள்ல சத்வகுணம் நிறைந்திருப்பதுக்கு பெருமாளுக்கு தான் அப்படின்னு சொல்லி அவர் கிளம்பிட்டார். ஆனா இந்த பக்கம் மகாலட்சுமிக்கு ரொம்ப கோபம் வந்ததாம். ஏன் உத வாங்கினது யாரு? வலது பக்கத்தியா உதச்சார். மகாலட்சுமி தாயார் வீற்றிருக்கக்கூடிய கௌஸ்துபம் அந்த பக்கம் அந்த திருமார்புன்னு சொல்லக்கூடிய வக்ஷஸ்தலத்துலனா எட்டி உதச்சார். அப்ப உத நியாயமா மகாலட்சுமிக்கு பேருக்கு. தன்னுடைய மனைவியே ஒருத்தர் வந்து உதச்சிருக்கார் அப்படின்னு சொன்னா ஒரு வார்த்தை கேட்கணுமா இல்லையா கணவனா இருக்க கொள்ள?
ஆனா அந்த பாதத்துக்கே போய் பூஜை பண்ணி அந்த பாதத்துக்கு ஏதாவது ஆச்சாரம் ட்ரீட்மெண்ட் பண்ணினா மகாலட்சுமிக்கு என்னமா இருக்கும்? அதனால பார்த்தால் இனி இந்த இடத்துல நான் இருக்க மாட்டேன்னு சொல்லி அவ கிளம்பி கரவீரபுரம்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து தபஸ் பண்றா. இந்த கரவீரபுரம்ங்கிறது எதுனா இன்னைக்கு கோலாப்பூர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து அவ தபஸ் பண்ணிட்டா. தாயார் அங்க இல்லைன்னு உடனே ஸ்ரீனிவாச பெருமாளாக அங்கேருந்து கிளம்பி திருப்பதிக்கு வரார். அங்க பத்மாவதி தாயாரை கல்யாணம் பண்ணிக்கிறார். இப்போ பத்மாவதி தாயாரை கல்யாணம் பண்ணிட்ட சமாச்சாரம் நாரத மகர்ஷியின் மூலமாக மகாலட்சுமிக்கு தெரியறது. உடனே மகாலட்சுமி பார்த்தா எனக்கு தெரியாத கல்யாணம் வேற பண்ணிட்டாரா அப்படின்னு கோவிச்சுண்டு அங்கேருந்து கிளம்பினாளாம். கோபப்பட்டு கிளம்பி வந்த மகாலட்சுமியானவள் திருப்பதியில பெருமாளை பார்க்கணும்னு வரும் பொழுது அவர் என்ன பண்ணார், மகாலட்சுமி கோபமா வரான்னு தெரிஞ்சுண்டார். அந்த அம்மா கோபமா வந்தா நம்ம கதை உண்டு இல்லைன்னு ஆயிடும்னு சொல்லி அங்கேருந்து தப்பிச்சு ஓடி மகாலட்சுமி கண்ணில் படப்படாதுன்னு சொல்லி இந்த திருக்குடந்தைக்கு வந்தாராம். திருக்குடந்தைக்கு மட்டும் வரது பத்தாதுன்னு பாதாளத்துக்கு போயிடுறாராம். அவ கண்ணிலேயே நம்ம படப்படாது அப்படின்னு சொல்லி கீழே போயிடுறாராம். இன்னைக்கும் அதனால தான் இங்க போனேன்னா பாதாள ஸ்ரீனிவாச சன்னதிங்கிறது ரொம்ப விசேஷம். கீழே இருப்பார் ஸ்ரீனிவாச பெருமாள் இங்க. இப்ப புரிஞ்சதா திருப்பதியோட எப்படி இந்த க்ஷேத்திரம் சம்மந்தப்படுறது, அங்க இருக்கிற பெருமாள் இங்க எப்படி வந்தார் அப்படிங்கிறது நமக்கு புரியறது. ஆனா தாயாரோ தேடி தேடி பாக்குறா பெருமாளை, கிடைக்க மாட்டேங்கிறா. அவ புரிஞ்சுண்டா, சரி நம்ம கோபம் இனிமேல் சரிப்படாது, அவரை தரிசிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை ஏற்பட்டதாம். அதனால் அவ என்ன பண்ணினா, ரொம்ப காலமா பிருகு மகரிஷிக்கு மனசுல ஒரு எண்ணம், தனக்கு பெண்ணாக மகாலட்சுமி இருக்கணும் அப்படின்னு. அதனால அவர் ஹேம மகரிஷிங்கிற திருநாமத்தோடு அவதாரம் பண்ணாராம். அந்த ஹேம மகரிஷிக்கு பெண்ணாக பெண் குழந்தையாக இந்த புஷ்கரணியில அவ அவதாரம் பண்ணினாளாம். அவளுக்கு கோமளவள்ளி அப்படிங்கிற திருநாமத்தை வைத்து ஹேம மகரிஷி வளர்த்துட்டு வரார். அதனால தான் ஹேமாம்புஜ, அதாவது ஹேமவல்லி புஷ்கரணின்னு அந்த தீர்த்தத்துக்கு பெயர் அதனால தான் வந்தது. ஹேம மகரிஷியாக பிருகு இருக்கார். இவளும் வளர்ந்து வரா. பிருகுவோட பொண்ணு பார்கவி ஹேம மகரிஷினுடைய பொண்ணாக வளருவதனால கோமளவள்ளி அப்படிங்கிற திருநாமத்தோடு வளர்ந்து வரா. அவளுக்கு பெருமாளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும்ங்கிற ஆசை வருது. பெருமாள் தரிசனமோ கிடைக்கவே மாட்டேங்கிறது. கடைசியில ஹேம மகரிஷி சொல்றார், தபஸ் பண்ணுமா என்று சொல்ல அவ்விடத்தில் கடுமையான தவம் செய்கின்றாளாம் கோமலவள்ளி. ரங்கநாதருடைய சரித்திரத்தை நம்ம பார்க்கும் பொழுதே தெரியும், அயோத்தியால ஸ்ரீ ராமபிரான் பூஜை பண்ணினவர் தான் அங்க இருக்கக்கூடிய ரங்கநாதர்னு. சூரிய வம்சத்து அந்த இக்ஷ்வாகு குல தனம்னு தான் ரங்கநாத சுவாமிக்கே பெயர். அப்படிப்பட்ட ரங்கநாத சுவாமியை தான் விபீஷணன் அங்கேருந்து தூக்கிண்டு வரார், விமானத்தோடு தூக்கிண்டு வராருன்னு நமக்கு தெரியும்.
அந்த விமானத்துல என்ன அப்படின்னா பிரணவாகார விமானம், பிரணவாகார வைதிக விமானம் அப்படின்னு தான் அயோத்தியால இருந்தது. அப்போ விபீஷணனோடு இங்கு வரும் பொழுது ஸ்ரீரங்கத்துல பிரணவாகார விமானத்தோடு சுவாமி எழுந்தருளினாராம். அதே சமயம் விபீஷணன்ட்டு சொல்றார், ராமராக வைதிக அந்த விமானமானத்துல பெருமாள் நான் சென்று கோமளவல்லி தாயார திருமணம் செய்து கொள்ள வேண்டும், அவ தவம் செய்யறா என்று சொல்லி அந்த வைதிக விமானம், அதாவது பிரணவாகார வைதிகம்ங்கிறது ரெண்டா பிரிஞ்சது. பிரணவாகார விமானம் ஸ்ரீரங்கத்துக்கு வந்தது, வைதிக விமானம் என்று சொல்லக்கூடியது திருக்குடந்தைக்கு வந்தது. அந்த தேரோடு எழுந்தருளினாராம் பெருமாள். இங்க கோமளவல்லி தாயார் முன்னாடி எழுந்தருளி அவளுக்கு அனுகிரகம் செய்து அவளை திருமணமும் செய்து கொண்டாராம். அப்படி ஆறா அமுதனாக நம்ம கண்ணில் பார்க்க பார்க்க எத்தனை தரம் பார்த்தாலும் நமக்கு ஆறவே ஆறாதான். எது ஆறாது அப்படின்னா ஆசை. இவரை பார்த்துட்டே இருக்கணும், பார்த்துட்டே இருக்கணும், பார்த்துட்டே இருக்கணும். ஏன்னா கண்ணுக்கு அமிர்தமா இருக்காரே இந்த பெருமாள், அதனால பார்த்துட்டே இருக்கணும்னு தோணுமா. ஆறாத அமுதனாக ஆறாவமுதன் என்ற திருநாமத்தோடு இந்த இடத்துல எழுந்தருளினார். அந்த தேர் இன்னைக்கும் ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்ம போய் பார்த்தால் தெரியும். ரெண்டு வாசல்கள் உண்டு. தட்சிண வாசல் அப்படின்னு ஒண்ணு உண்டு. எப்படி உத்தராயணம் தட்சிணாயனம்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ரெண்டு வாசல்கள் உண்டு. உத்தராயண காலத்துல அந்த வாசல் வழியா போவோம், தட்சிணாயன காலத்துல அந்த வாசல் வழியாக போறது அப்படின்னு ஒரு வழக்கம் உண்டு. அப்படிப்பட்ட இந்த திருக்குடந்தையில இருக்கக்கூடிய ஆறா அமுதனுக்கு ஆறா அமுத ஆழ்வார் அப்படின்ட்டு ஒரு திருநாமம் இருக்காம். ஏன் அப்படின்னா திருமழிசை ஆழ்வார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆழ்வாருக்கும் இந்த க்ஷேத்திரத்துக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. இங்க பெருமாள் எப்படி இருக்கார் தெரியுமா? சயனத்துல தான் இருக்கார். ஆனால் இந்த சயனம் வித்தியாசமான சயனம். போன பெருமாள் எல்லாம் புஜங்க சயனத்துல பார்த்தோம்னு சொன்னோம். ஆனா இவர் ரொம்ப வித்தியாசமான ஒரு சயனத்துல இருப்பார். உத்தியான சயனம்னு பேர் அதற்கு. உத்தான சுவாமின்னே சொல்றா இவரை. அந்த உத்தான சயனம்னா என்ன அப்படின்னா, இப்ப படுத்துன்னு இருக்கிறதுன்னு ஒண்ணு உண்டு, எழுந்து உட்காந்துக்கிறதுன்னு ஒண்ணு உண்டு. இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு லென்த் ஒண்ணு உண்டு இல்லையா, அது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு இடம் உண்டு. எப்படின்னா இப்ப நம்ம வேலைக்கு போகணும்னா பளிச்சுன்னு அப்படி எழுந்துக்கிறப்போ இங்கேருந்து உட்காரத்துக்கு முன்னாடி ஒரு பொசிஷன் வரும், அதற்கு பேர் தான் உத்தான சயனம்னு பேரு. இங்க இருக்கிற பெருமாள் அப்படித்தான் இருக்கார். முழுக்க எழுந்துக்கவும் இல்லை, முழுக்க படுத்துக்கவும் இல்லை. இது ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற அந்த ஒரு பொசிஷன்ல இருக்காராம் இங்க இருக்கக்கூடிய பெருமாள். அதைத்தான் உத்தான சயனம் என்று சொல்கின்றார். யாருக்காக இந்த உத்தான சயனம்னா, அங்குதான் நமக்கு திருமழிசை ஆழ்வார் வருகின்றார். திருமழிசை ஆழ்வார் பார்க்கிறாராம், இப்படி படுத்துன்னு இருக்கார் இந்த பெருமாள். படுத்துன்னு இருக்கிற பெருமாளை பார்த்து கேட்கிறார், ஏன்பா ஒரு ஆழ்வார் வந்திருக்கேன், எழுந்து உட்கார்ந்து நாலு வார்த்தை என்னோட பேசலாமோ இல்லையோ, உனக்கு என்ன களைப்பு அப்படின்னு சொல்லி தன்னுடைய பாசுரத்திலேயே அழகாக பாடுகின்றார். இந்த பாசுரம் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தா, நடந்த கால்கள் நொந்ததோ நடுங்கு ஞாலமேனமாய கிடந்தமை குலுங்கவோ விலங்கு மால்வரை சுரம் கடந்த கால் பரப்பி காவிரிக்கரை குடந்தையுள் கிடந்தவாறு எழுந்திருந்து பேசுவாழி கேசவனே, எழுந்திருந்து பேசுவாழி கேசவனே. ஏ அவர் கேட்கிறார், நடந்த கால்கள் நொந்ததோ, ரொம்ப நிறைய நடந்திருக்கியோ இல்லையோ, அதனால கால் நொந்து போயிருக்கா உனக்கு, என்னாச்சு? நான் வந்திருக்கேன் ஒரு ஆழ்வார் திருக்குடந்தையில வந்து இப்படி படுத்துட்டு இருக்கியே, எழுந்து என்னோட வாயை திறந்துதான் பேசுறது, எழுந்து உட்காந்து பேசக்கூடாதோ என்று திருமழிசை ஆழ்வார் கேட்கின்றாராம். இறைவன் பார்த்தார், ஆழ்வார் கேட்கறத செய்யாது இருக்க முடியுமா, சரி அப்படின்னு அப்படி எழுந்துக்க வராராம். அப்படி மெல்ல எழுந்து உட்காரத்துக்கு முன்னாடி ஒரு பொசிஷன்ல வரும் பொழுது அதே ஆழ்வார், அப்பா இந்த ஒரு அல்பம் சொல்றதுக்காக நீ எழுந்துக்கணுமா, அவசியம் இல்லப்பா, பாவம் நீ படுத்துக்கோ அப்படின்னார். பெருமாள் கேட்டாராம், இப்ப நான் படுத்துட்டு இருந்தவனை எழுந்துக்கோன்னு, இப்ப எழுந்து உட்கார போறவனை படுத்துக்கோங்கிற, இப்ப நான் என்ன பண்ணட்டும் சொல்லுன்னார். அப்ப அந்த ஆழ்வார் சொன்னாராம், இல்ல படுத்துட்டு இருந்தா அது ஒரு விதமா இருக்கு, உட்காந்துண்டா ஒரு விதமா இருக்கு, இது ரொம்ப வித்தியாசமா நன்னா இருக்கு, அதனால இந்த கோலத்திலேயே எழுந்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள திருமழிசை ஆழ்வாருக்காக உத்தான சயனத்துல பெருமாள் எழுந்தருளினார் அப்படின்னு சொல்லப்படுறது. அது மாதிரி தமிழ் வேதங்கள் என்று சொல்வது நாலாயிர திவ்ய பிரபந்தங்கள். நாலாயிர திவ்ய பிரபந்தங்கள்னு சொல்லக்கூடியதுனால தானே திவ்ய தேசமே நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த நாலாயிரம் கிடைக்கிறதுக்கு காரணமாக இருந்தது இந்த திருத்தலம் தான். எப்படி அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆழ்வார்கள் எல்லாம் பாடிட்டு அவாவா பெருமாள்கிட்ட போயாச்சு ஒத்தொத்தரும். அப்படி இருக்கிற சமயத்துல ரெண்டு பக்தாள் இந்த இடத்துல வந்து பாடிட்டு இருக்கிறச்ச நாதமுனிகள் என்று சொல்லக்கூடியவா வரா. இந்த நாதமுனிகள் அவ பாடுறதை கேட்கின்றார். நம்மாழ்வார் எழுதின பாசுரம்னு தெரியறது. சரி, அதுல ஒரு வார்த்தை வருதான், பத்து இங்க இருக்கு, இன்னும் ஆயிரம் அப்படின்னு சொல்றா. அதாவது ஆயிரம் பாடல்கள் நான் எழுதியிருக்கேன், அதை படிச்ச வாழ்க்கை இது அப்படின்ட்டு பல ஸ்துதி மாதிரி வரும் இல்லையா, அதை கேட்கிறார். பத்து இங்க இருக்கு, பாக்கி எங்க, நைன் நைன்டி எங்க போச்சு அப்படின்னு யோசிக்கிறார். குறுகூர்னு ஒரு வார்த்தை வருது. சரி, ஆழ்வார் திருநகரி தான், அங்க போய் நம்மாழ்வாரையே கேட்டுடலாம்னு கிளம்பினார். நம்மாழ்வார் புளிய மரத்தடியில தான் இருப்பார்னு ஊர்ல சொல்றா. அங்க எங்களுக்கு இந்த பாசுரமே தெரியாது, எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒண்ணுதான், நம்மாழ்வார் பேர்ல மதுரகவியார் எழுதின பாசுரம் கண்ணினும் சிறு தாம்பு, அதுதான் தெரியும். ஒண்ணு பண்ணுங்க, பன்னெண்டாயிரம் தரம் போய் அந்த புளிய மரத்துக்கிட்ட உட்காந்துண்டு நம்மாழ்வாரை பிரார்த்தனை பண்ணின்னு இதை சொல்லுங்கோ அப்படின்னு சொல்ல பன்னெண்டாயிரம் தரம் கண்ணினும் சிறு தாம்ப நாதமுனிகள் சொல்ல அங்கு நம்மாழ்வார் பிரத்யக்ஷமாகி அவர் அந்த ஆயிரத்தையும் தருகின்றார். பாக்கி இருக்கிறதெல்லாம் தரார். சரி போயிட்டு வரேங்கிறார். இது போருமா, இன்னும் எழுதியிருக்கேனேனா அப்படின்னு சொன்னா அப்ப அதையும் கொடுங்கோ, கரும்பு திங்க கூலியா என்னன்னு கேட்டார். அடுத்து அதையும் கொடுத்தாராம். சரி போயிட்டு வரேங்கிறப்ப இன்னும் ஒன்பது பேர் எழுதியிருக்காளே, அதெல்லாம் வேண்டாமா அப்படின்னு கேட்டார். அதையும் கொடுத்தா நன்னா இருக்குமே என்று சொல்ல நாதமுனிகளுக்கு நம்மாழ்வார் தான் நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்களையும் சொல்கின்றார். அப்படி இந்த குடந்தையில அவர் பாடின அந்த ஆறாமுதேன்னு நம்ம ஆரம்பிச்சோமே, அந்த பாசுரத்தை பாடினதுனால தான் நாதமுனிகள் அதை கேட்டு நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்களும் நமக்கு திருப்பி கிடைப்பதற்கு ஒரு காரணமாக இருந்தது இந்த பெருமாள் என்று சொன்னால் மிகையாகாது. இன்னும் எத்தனையோ ஆச்சரியங்கள் உண்டு இந்த பெருமாளுக்கு. அப்படிப்பட்ட இங்க இருக்கக்கூடிய ஆறாமுதனை நாம் பணிந்து அவருடைய பேரருளை பெறுவோமாக. மீண்டும் அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.